ஃபேன்சி கம்பல் இதெல்லாம் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அனுப்புவேன். எல்லாமே கம்மி ரேட்டுக்கே, ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுத்துட்றேன். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது வந்து ஒரு நான் மூணு கலரு நாலு கலர் அந்த மாதிரி இருக்குது இந்த டிசைனில். இதில் இது மூணு ஒன்று எழுபது ரூபா அப்படி இது பண்ணுறோம். இது மூணும் சேர்த்து ஃபிஃப்டி, மூணும் வாங்கினா ஒன் ஃபிஃப்டிக்கே கொடுத்துட்றேன். இது ஒன்றே ஹண்ட்ரட் சொல்கிறாங்க கடையில் நான் போய் கேட்டால் அவ்வளோ ரேட்டாக இருக்குது. இது எல்லாம் கம்மி ரேட்டுக்கே தான் நான் தரேன். நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். நான் கொரியருக்கு சார்ஜ் என்னவோ அதன்படி ஒரு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிங்கனாலும் ஃபோன் நம்பர் வேணால் கூட தரேன். நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த நம்பருக்கு ஆர்டர் எடுத்துப்போம். என்னோடய ஷார்ட்ஸில் கூட கமெண்ட் பண்ணிங்கன்னா அதில் பார்த்துட்டு கூட நான் பேசுகிறேன். முழுசாக உங்களுக்கு சொல்கிறேன், இருங்க ஃப்ரெண்ட்ஸ். எது இதில் நான் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஆர்டர் பண்ணுவீங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா அழகாக இருக்கும் இந்த.